Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி vlog வந்து உண்மையிலேயே கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டாச்சு, அதனால் பாருங்கள். இங்கே பசங்க ரோட்டில் நின்று நொங்கு விற்றுட்ருக்காங்க. இங்கே வில்லேஜ் சைடில் உள்ளவங்களோட லைஃபு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஆடு மாடு, இந்த ஆறு ஏரி எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கும். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு பீச்சுக்கு தான் போகிறோம். இங்கே ராமேஸ்வரம் சைடு இருக்கவங்க எல்லாருமே இந்த பீச்சுக்கு தான் அவ்வளோ அடிக்கடி போவாங்க. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அதர்ஸ் ஏரியா கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர் ராமேஸ்வரம் விசிட் பண்ண வருவாங்க. இங்கே டூரிஸ்ட் எல்லாருமே போகிற வே தான் இது. இந்த பக்கம் தான் போவாங்க. இந்த பக்கம் தான் போவாங்க. போய் அவங்க ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே அப்புறம் அரிச்சல் முனை, அப்புறம் ஒரு கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு பாம்பன் பாலம் எல்லாமே பார்த்துட்டு இங்கே அரியமான் பீச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குஷி பீச்சுன்னு சொல்லிட்டு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யாராவது வரோம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. சூப்பரான ஒரு பிளேஸ் அது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு காமன் சென்னையில் உள்ள மெரினா பீச் மாதிரி இங்கே எங்கள் ஊர் மெரினா பீச்னே சொல்லலாம். அதை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செடி, ஆடு மாடு எல்லாத்தோடையும் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். வில்லேஜ் லைஃபே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்ஸ்னலி. நாங்கள் வந்து அட்லாஸ்ட் அந்த ராமேஸ்வரம் போகிற ரோடை வந்து ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இங்கே வந்து ஐயங்கார் பேக்கரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி ஷாப் இருக்குது. அங்கே போய் டீ வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேயுமே இதுவுமே ஒரு நல்ல ஸ்பாட்டு தான். இங்கே நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சுருப்பாங்க. இங்கே போகிறவங்களுக்கு இந்த ஸ்பாட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராமேஸ்வரம் போகிறதுக்கு இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு வே இருக்குது. நாங்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற வே இந்த வே தான். லாஸ்ட் நாங்கள் வந்து அரியமான் போகிற ரோடுக்கு வந்து வந்துட்டோம். அரியமான் போகும்போதே அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். ஸ்கூல் லீவ் விட்டனால நிறைய பேர் அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பீச்சை பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்க சீக்கிரமாகவே போயிட்டாங்க. நிறைய காரு, பஸ்ஸு எல்லாத்துலேயுமே வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டம். நாங்கள் போயிருந்தது சண்டே வேறு, அதனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. கடைகளுமே நிறைய ஜாஸ்தி ஆயிருச்சு. முன்னாடிலாம் கம்மியாக இருக்கும், இப்போ எல்லாமே நல்லா நிறைய ஜாஸ்தி ஆயிருச்சு. இந்த மாதிரி சீசன் ஃப்ரூட்ஸு சூப் ஆகட்டும் சரி, இந்த மாதிரி ஒரு வில்லேஜோட இதே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே சீசன் ஃப்ரூட் தான் வச்சுருப்பாங்க. இளநீர், நுங்கு எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. அப்புறம் வந்து அவங்க வந்து ஓனாகவே வந்து குழி பணியாரம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் அந்த பனங்கிழங்கு, அப்புறம் நிறைய நிறைய ஐட்டம், நல்ல நல்ல ஐட்டம்லாம் இங்கே இருந்துச்சு. அப்புறமா பீச்சுக்கு வந்து போயிருந்தோம். இங்கே இப்போ வந்து போட் ரைடு கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் போட் ரைடு இருக்காது, இப்போ போட் ரைடு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. என்னால் கவர் பண்ண முடியல கொஞ்சம்.
அதுக்கப்புறம் நாங்களுமே போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்புறதுக்கு வந்து வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே போட்க்கெலாம் போகலை. போட் வந்து சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஒரு பர்சனுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். முன்னாடிலாம் இங்கே உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு சார்ஜ் வாங்குவாங்க. இப்போ சார்ஜ்லாம் கிடையாது. கண்டிப்பாக யாராவது இங்கே போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ராமேஸ்வரம் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே வந்து குளிக்கிறதுக்குமே அலோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்.